ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் Pravi's Diary. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியும் ஃபிஷ்ஷும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
காட்டில் சமைக்கிறதுக்காக பாருங்கள், வீட்டில் இருந்து இவ்வளோ பொருள்களை மூட்டை கட்டி தூக்கிட்டு வந்திருக்கோம். சரி வாங்க என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இங்கே எங்கள் மாடெல்லாம் வந்து கட்டியிருக்கு. எங்கள் மாட்டுக்கான தீனியெல்லாம் இருக்குது. பாருங்கள், பிள்ளைங்கெல்லாம் ஜாலியாக வந்து விளையாடுறாங்க. இங்கே பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் சொப்பு ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விளையாடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. விறகடுப்பில் பிரியாணி செய்யணும்னு ஒரு ஆசை. சரி, வீட்டில் வந்து நம்ம விறகடுப்பில் பிரியாணி செய்கிறதுக்கான ஸ்பெசிலிட்டி இல்லை. எங்கள் வீட்லேயும் இல்லை, அம்மா வீட்லேயும் இல்லை, விறகடுப்பே இல்லை சொல்லப்போனால். அதனால தான் சரி வயலில் வந்து விறகடுப்பில் வந்து செய்யலாம், ஒரு சண்டே தானே, ஜாலியாக பிள்ளைங்களும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும் பிள்ளைங்களுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வயலுக்கு வந்து வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க வெள்ளை.
பாருங்கள், ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்களும் பாருங்கள், இங்கே சொப்பு ஜாமான்லாம் வச்சுக்கிட்டு விளையாண்டுட்ருக்காங்க. அவங்களும் போய் வெஜிடபிள்ஸ்லாம் பறிச்சுட்டு வந்து இங்கே பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் காடு. சுற்றியும் வந்து மரங்கள் தான் நிறையா இருக்குங்க எங்கள் இதில். இங்கே பார்த்தீங்க என் தம்பியும் தம்பி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க பொம்மை வச்சு.
நாங்க மிளகா வளர்த்துட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, மிளகா எப்படி இப்படி வச்சு விளாண்டா வளருன்னு தெரில. என் தம்பி வளர்த்துட்டு இருக்கான் மிளகாய. அதுக்கு குடம் குடமாக எடுத்து வந்து தண்ணி ஊற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து நான் 6 வெங்காயம் உரிச்சிட்டாங்க.
இதே ஊத்துறேன்.
வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் காட்டில் இருக்க பச்சை மிளகாய் தோட்டம்.
ஃபிஷ்ஷு வந்து நாங்கள் க்ரில்லு பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கலந்துக்கலாம். தனி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ
அம்மா செய்யற மாதிரியே நானும் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஃபிஷ் ஃப்ரை மசாலா, தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாமே சேர்த்து நான் வந்து மீனுக்கு வந்து இப்போ மசாலா தடவி வச்சிட்ருக்கேன். ஏன்னா நல்லா ஊறிச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம வந்து தோசைக்கல்லையோ எண்ணெயிலையோ வந்து ஃப்ரை பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து நெருப்பு மூட்டி அதில் தான் வந்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் மசாலா வந்து நல்லா தடவிட்டு இது வெயிலில் வந்து வைக்க போகிறேன். மசாலாலாம் தடவியாச்சு. இப்போ நம்ம வந்து வெயிலில் வச்சிடலாம். வந்து பார்த்திங்கன்னா நான் விறகுலாம் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் அந்த அடுப்பு வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திரும்பி வந்து அடுப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்துட்டுருந்தாங்க. குடும்பமே சேர்ந்து வேகாத வெயிலில் ஒரு பிரியாணிக்காக எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள்.
அடுப்பை ஒரு வழியாக அப்படி இப்படி மாறி மாறி செட் பண்ணி ஒரு வழியாக அடுப்பை வந்து ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலில் எங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு வழியாக அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு சோளத்தட்டையெல்லாம் எடுத்து போட்டு ரெடி பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா பார்த்திங்கன்னா குண்டாலாம் வந்து கிரில் வைக்கிறது எல்லாமே அடுப்பில் வச்சா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா ஒரு வழியாக அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் மட்டனை வதக்கிறதுக்காக வடை சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோம். கொஞ்சம் மட்டனை வந்து வதக்கி வேக வச்சு பிரியாணியில் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். நம்ம வேறு அடுப்புலேயே வந்து ரெடி பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வேக வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே மட்டனோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிற பிரியாணி. போகும்போது எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் வந்து மஞ்சத்தூள் மட்டும் மறந்துட்டேன். பாருங்கள், இந்த குண்டான் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கா, அடுப்பில் வச்சா கறியாயிடும். அதுக்காக அம்மா வந்து சாம்பல் பூசி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்படின்னா விளக்குனா அப்படியே ஈஸியாக போயிடும். இப்போ மட்டனில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரியாணி குண்டானும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதுக்கும் வந்து நம்ம அப்படியே சைட் பை சைடாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ மட்டனில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு வயலில் போயிட்டு ரெடி பண்ணது, சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பிரியாணி குண்டானில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னா பட்டை ஐட்டம்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டை லவங்கம் எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிறோம். இப்போ மட்டனில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து நம்ம வேக வச்சுக்கலாம்.
வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். பிரியாணி சாப்பிட்றதுக்காக அடுப்பில் செய்யலான்னு அடுப்பில் புகையிலையும் வெயில்லையும் எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். இந்த பக்கம் நான் பண்ணிகிட்ருக்கேன்னா அந்த பக்கம் பாப்பா வந்து செப்பு ஜாமானை வச்சு பிரியாணி செய்கிறேன்னு சொல்லி அது சும்மா ரெடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. வந்து வந்து என்கிட்ட இருக்க பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு ஓடிச்சு. எங்கள் பாட்டி வந்து இடையில கொஞ்சமாக கிண்டுறாங்க. அந்த மட்டன் வேகிற அடுப்பு பாருங்கள் எவ்வளோ வேகமாக எரியுதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. ஆனால் காட்டில் அப்புறம் எங்கள் அப்பா வந்து சைடு பை கேப்பில் புளி உலுக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து தக்காளியை போட்டு வந்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து சேர்த்து நல்லா வதக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு தடியில் அலக்கா தட்டி எங்கள் அப்பா வந்து ரெடி பண்ணார். இங்கே பாருங்கள் பாப்பாவோட பிரியாணியை கொஞ்சமாக புளி வந்து உலுக்கி விட்டார். அதுதான் இது. இந்த ரெண்டு பயல்களும் பாருங்கள் வெயிலில் என்னமா செப்பல் கூட போடாமல் ஆட்டம் போட்டுட்ருக்கானுங்கன்னு. பாருங்கள் சூப்பராக வந்து புளியை உழுகுறாரு. ஆனால் எங்கள் மரத்தில் இது மாதிரி இதனாலாம் வந்து விழுகவே விழுகாது. மேலே ஏறி நல்லா பிச்சு பிச்சு போடணும். அந்த அளவுக்கு பண்ணால் தான் வந்து நிறைய புளி கிடைக்கும், இல்லைன்னா கொஞ்சமாக தான் கிடைக்கும். பாப்பாவோட பிரியாணி நல்லா வாசனை வந்துச்சு. அடுப்பும் அவ்வளோதும் சூப்பராக எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மட்டன் வந்து நல்லா வேக வச்சிட்ருக்கோம். நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பிரியாணி மசாலா வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்க போகிறோம். அது கூடயே தனி மிளகாத்தூளும் வந்து சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வந்து வதக்குறேன். இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இடையில டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆரஞ்செல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வீடியோ கால் என் தங்கச்சி கூட பேசிகிட்டு இருந்தாங்க. பிரியாணியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் பாருங்கள் இப்போ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு குண்டானை தள்ளி விட்ருவேன் அடுப்புக்குள்ளேயே தட்டை. என் தங்கச்சி வந்து திட்டிகிட்டு இருந்தா. அப்புறம் இப்போ என் மட்டனெல்லாம் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனை வந்து எடுத்துட்ருக்கேன். இந்த மட்டன் வேக வச்ச தண்ணிலாம் அவ்வளோ சத்து இருக்கும். நம்ம வந்து எடுத்து பெப்பர் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா சூப் மாதிரி நல்லா வந்து குடிச்சிடலாம், சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் இருந்து எடுத்து போட முடியலன்ட்டு இந்த பக்கம் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். அனல் வந்து அவ்வளோ அடிச்சிச்சு. இப்போ வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து எடுத்தேன். அதனால் ரொம்ப நேரம் ஊறலாம் வைக்கல, கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அரிசியை வந்து கழுவிட்டுருக்கேன். இப்போ வந்து தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுட்ருக்கேன். எங்கள் அப்பா அந்த பக்கம் இருக்க கிளையெல்லாம் உலுக்கிட்டு இந்த பக்கம் வந்து உலுக்கிட்டு இருக்காரு. புளி பாருங்கள், நிறைய புளி வந்து இந்த வருஷம் எங்கள் மரத்தில் இருக்குது. சோளத்தட்டையில் வந்து மாடு வேஸ்ட் பண்ணிடுச்சு. அப்படியே இடையில ஃபிஷ்ஷு கிரில்லு செய்கிறதுக்காக வந்து எல்லாம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்ததை வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். அதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துடுறோம். இந்த பக்கம் பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி ஊற்றி அப்படியே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பிரியாணிக்கு வந்து அரிசி வந்து போட்டுடுறோம். நல்லா தண்ணி வந்து கொதிச்சிச்சு. அதனால் அரிசி போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுறணும். அதிகமாக கிண்ட தேவையில்ல, அப்படின்னா சாதம் வந்து குழஞ்சிரும். பாருங்கள், இடையில பாப்பாவும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நல்லா வந்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷு ஃபிஷ்ஷு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணி வந்து தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதனால் வந்து நல்லா கிளறி விட்டு தம் போட போகிறோம். பார்த்திங்கன்னா தம் போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணி மேலே வந்து கறிக்கொட்டை வச்சு நம்ம தம் போட்டோம். அது வந்து தட்டு அழுக்காயிருங்கிறதால இன்னொரு வேஸ்ட் பிளேட்டில் வச்சு தம் போட்டோம். ஃபிஷ்ஷும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மாடெல்லாம் வந்து வெயிலில் மேய முடியாமல் கட்டி தான் தீனி வந்து போட்டுட்ருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஆமணக்கு செடி. அதுலேருந்து ஆமணக்கெல்லாம் வந்து அம்மா வந்து பிச்சு போட்டுகிட்டு இருந்தாங்க. இது மூலமாக தான் விளக்கெண்ணெய் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். புளி பாருங்கள், சூப்பராக எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக வந்து புளி இந்த அளவுக்கு தான் வந்து உலுக்கியிருந்தாங்க, எடுத்தோம். பாருங்கள், வாழை இலை போட்டு தம் போட்டோம். பிரியாணி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்லாம் பாருங்கள், ரெடி ஆகிட்டாங்க சாப்பிட. நான் வந்து பிரியாணியை வந்து நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி வந்து ரெடி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி எடுத்தோங்க. என்னால் எடிட் பண்ணி போடுறதுக்கு டைமே இல்லை. லாங் வீடியோவே நம்ம சேனலில் வந்திருக்காது. பாருங்கள், எல்லோரும் உட்காந்து ஃபிஷ்ஷும் பிரியாணியும் சாப்பிட்டுட்ருக்காங்க. சாய்க்குட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து இது பண்ணிகிட்ருக்காருன்னு. நானும் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாலுமே ஃபிஷ்ஷும் சரி பிரியாணியும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபிஷ் வந்து இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நானும் வந்து எல்லாரோட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.